அண்ணே விரைப்படுத்துங்கண்ணே, வண்டி வெளியே போட்ட ஆத்தி
அண்ணே டாடா ஏஸ் மூவ் பண்ணல லைட்டா.
போட்ட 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 ஓட்டிரு ஓட்டிரு.
அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டாடா ஏஸ் வெளியே போட்டோம்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னை மீ வே கருணாகரன் சோழபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MV group chairman அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் முரளி நினைவாக சங்கையா பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா, கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயாதந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
அந்த கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சேது சீமை PSR வாட்ஸ்அப் குரூப் கோலாறு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் கொடைவீடு SMR Murali நினைவு
நினைவாக சங்கையா பிரதர்ஸ் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டமா சென்னை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த 9 வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த. ஏய் வாழ ஒரு ஆள் விடு விடு விடு, மாட்டை விடு, மாட்டை விடு,
மாட்டை விட்டுருப்போம், எந்திரிக்கட்டும்.
மாட்டு கிளப்பி விடுப்பா. அண்ணே கிளப்பி விடுனே, மாட்டை கிளப்பி விடுனே. வாழை பிடிச்சி விடியா, வாழை பிடிச்சி எந்திரிக்கல. Okay, time start now. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் தருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
காளையா காளையா
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, சேஃப்டியா இருங்க, மாட்டை விட்டுருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க தம்பி.
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க.
காலுக்குள்ள பின்னி இருக்கு, சேஃப்டியா இருங்க. Safety, safety, super.
அணைய விரைந்து வாங்கினே. செங்கமடை கோட்டை முனீஸ்வரர் கருப்பு காளி துணையோடு கே காதனாஸ்ரீ ரிஷி நாச்சியார் காளை விரைந்து வந்திருக்கே. உள்ள டீம் வந்துட்டாங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR முரளி நினைவாக
சங்கையா பிரதர்ஸ் ஸ்கூல் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே தங்களுடைய வெற்றி பரிசை பெற்று சொல்லுங்கண்ணே. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம்.
அப்போ குடைவீடு ஆரப்பாளையம் குடைவீடு வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க.